நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் 50,000 ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இன்றைய காலத்தில் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு தொழிலை பலரும் ஆர்வமாக செய்து வருகிறார்கள். விவசாயிகள் உட்பட பலரும் கூடுதல் வருமானத்திற்காக இது போன்ற வளர்ப்பு தொழிலில் ஈடுபடுகிறார்கள். நம் நாட்டில் உள்ள விளிம்பு நிலை விவசாயிகளுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள ஆடு, மாடுகள் முக்கிய பங்காற்றுகின்றன. இவை இறைச்சிக்காகவும் பாலிற்காகவும் வளர்க்கப்படுகின்றன. இதற்கான தேவை உலகம் முழுவதும் அதிக அளவில் இருக்கிறது. 2022 மற்றும் 2023ஆம் நிதியாண்டில் இரண்டாவது முறையாக தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட்டில் நீடித்த நிலையான வருமானத்திற்கு ஒருங்கிணைந்த பண்ணையம் என்னும் தலைப்பில் பயிர் சாகுபடியுடன் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழிகள், தீவன பயிர்கள், மரப்பயிர்கள், தேநீர் வளர்ப்பு, மண்புழு உர தயாரிப்பு, ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் போன்றவை வேளாண் தொடர்பான பணிகளையும் சேர்த்து மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு தொகுப்பிற்கு 50,000 ரூபாய் மானியம் வீதம் 15,000 ஒருங்கிணைந்த பண்ணைய தொகுப்புகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஊடு பயிர் அல்லது வரப்பு பயிர் சாகுபடிக்கு 5,000 ரூபாய், கறவை மாடு அல்லது எருமை மாடு ஒன்று வாங்குவதற்கு 15,000 ரூபாய், 10 ஆடுகள் வாங்குவதற்கு 15,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் கோழிகள் வாங்க 3,000 ரூபாயும், இரு தேனீ பெட்டிகள் வாங்க 3,200 ரூபாயும், கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்வதற்காக 10 சென்ட் பரப்பில் தீவன பயிர் சாகுபடிக்கு 800 என 50% மானியமாக 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற தலைப்பில் பயிர் சாகுபடியோட சேர்த்து கறவை மாடு வளர்க்கிறது, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழிகள், தீவன பயிர்கள், மரப்பயிர்கள், தேனீ வளர்ப்பு, மண்புழு உர தயாரிப்பு மற்றும் ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் இதெல்லாமே அமைக்கிறதுக்கு அவங்க வந்து மானியம் கொடுக்குறாங்க. 50,000 வரைக்கும் மானியம் தரதாக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வேளாண் கலைத்துறையை அணுகலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.